அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டம் சோழவந்தான் தொகுதி குருவித்துறை ஊர்ல நிறைய சமூகம் வாழ்ந்து வர்றாங்க. தேவர் சமுதாயம், நாடார் சமுதாயம், வெள்ளாளர் சமுதாயம், நாயக்கர் சமுதாயம், நிறைய சமூகம் வாழ்ந்து வர்றாங்க. ஒற்றுமையோட இங்க வந்து கோயில் திருவிழாலாம் நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து இந்த ஒற்றுமையை குலைக்கணுன்றதுக்காகவே ஒரு சில நபர்கள், பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு சில நபர்கள் வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்த கார்த்திக் மற்றும் அவங்க தாயார் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. பட்டா கத்தியோட 3 பேருமே தன்னோட கையில பட்டா கத்தி பயன்படுத்தியிருக்காங்க. அந்த பட்டா கத்தியோட அவர் கார்த்திக் அவரோட வாகனத்தை வெட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற சேரெல்லாம் பட்டா கத்தியை பயன்படுத்தி வெட்டியிருக்காங்க. அவங்க வீட்டை எத்தி உடைச்சிருக்காங்க. வீட்டோட சேதப்படுத்தியிருக்காங்க. கார்த்தின்ற நபரை தலையில வெட்டியிருக்காங்க. அதுபோல கார்த்தியோட தாயாரை கையில வந்து உருட்டுக்கட்டையை வச்சு பயன்படுத்தி அடிச்சிருக்காங்க. காவல்துறை இதுவரைக்கும் எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல. எஃப்ஐஆர் மட்டும் ஃபைல் பண்ணிருக்காங்க. பேருக்கு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க. அந்த 3 பேரை இன்னும் ரிமாண்ட் பண்ணல, இன்னும் அந்த 3 பேரை பிடிக்கல. அப்ப காவல்துறை என்ன வேலை பாக்குறீங்க? இங்க வந்து வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு நபருக்கு தாக்குதல் ஏற்பட்டிருக்கு. எல்லா சமூகமும் இங்க ஒற்றுமையா இருக்காங்க. வெள்ளாளர் சமூகத்தின் மீது தாக்குதல் நடந்தா வேலை செய்யக்கூடாதுன்னே காவல்துறை இருக்கீங்களா? இல்ல கேட்கறதுக்கு யாரும் இல்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இது வரைக்கும் அந்த 3 நபர்களை நீங்க கைது பண்ணல. நாங்க வைக்கக்கூடிய மிகப்பெரிய கோரிக்கை, எங்க கழகத்தின் சார்பா நாங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, அந்த 3 நபர்களையும் கைது பண்ணணும். பட்டா கத்தி பயன்படுத்தியிருக்காங்க. அந்த பட்டா கத்தி பயன்படுத்தி அந்த 3 நபர்கள் மீதும் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யணும்ன்றதை நாங்க கோரிக்கையா தெரிவிச்சுக்கிறோம். இந்த செயலை நாங்க எங்க வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பா வன்மையா கண்டிக்கிறோம். இனி இது போன்ற செயல்கள் நடக்கக்கூடாது. தயவு செய்து கோயில் திருவிழாக்கள்ல இங்க இருக்கக்கூடிய காவலர்களை அதிகப்படுத்துங்க. காவலர்களின் முழுக்க முழுக்க அவங்களோட அலட்சிய போக்கு தான் இந்த பிரச்சனை நடந்ததுக்கு காரணமே. தயவு செய்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஆதரவா காவலர்கள் நிக்கணும். எங்க சமூகத்தின் சார்பா நாங்க நிக்கிறோம். இனி எதுனாலும் நாங்க விட போறது கிடையாது. அந்த 3 நபர்களை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழே கைது பண்ணல அப்படின்னா மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை மதுரை மண்ணு சந்திக்கும்ன்றத இந்த வீடியோ வாயிலா நான் தெரிவிச்சுக்கிறேன். காவல்துறை அந்த 3 நபர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழே கைது பண்ணணும். நன்றி.